காவிரி நதிநீர் பங்கீடு விவகாரத்தில் காங்கிரஸ் இரட்டை வேடம் போடுவதாகவும் தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்கள் வழங்குவதில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவதாகவும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman குற்றம் சாட்டியுள்ளார்.
பாதுகாப்பாக வாழ முடியும். காவிரி நதிநீர் உரிமையில் 450 TMC தண்ணி வந்து கொண்டிருந்தது. காவிரி தஞ்சாவூர்ல வாழ்கிற விவசாயிகள் பிரச்சனை தானே, கன்னியாகுமரியில் வாழ்கிற மக்களுக்கு என்ன பிரச்சனை என்று நீங்கள் எண்ணக்கூடாது. அது விவசாயி பிரச்சனை, இது மீனவன் பிரச்சனை, இது மாணவன் பிரச்சனை. இப்படி பார்ப்பதான் இந்த இனத்துக்கு பிரச்சனை. இது என் இனத்தின் பிரச்சனை, என் நிலத்தின் பிரச்சனை என்று என்னைக்கு நாம் திரள்கிறோமோ எழுகிறோமோ அன்னைக்குத்தான் மீள்வோம், வாழ்வோம். தமிழ்நாட்டில் பாதி மாவட்டங்களுக்கு குடிநீராக காவிரி நதிநீர் தான், வேளாண்மைக்கு மட்டுமல்ல. அந்த காவிரி என்பது நமது உரிமை. நீங்கள் இப்படி பாருங்களேன், அவரவர் நிலத்தின் வளம் அவரவர்க்கு என்றால் முல்லை பெரியாற்று நீரின் வளம் கேரளாவிற்கு, காவிரி நதிநீரின் உரிமை கன்னடர்களுக்கு என்றால் என் நிலத்தின் வளம் எனக்குத்தானே. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி 66,000 ஏக்கர் அங்கே உற்பத்தி செய்யப்படுகிற மின்சாரம் எல்லா மாநிலங்களுக்கும் செல்கிறது. நிலம் என்னது, வளம் என்னது? வீட்டை இழந்து, விளை நிலங்களை இழந்து நான் இந்த பொது சொத்தாக அந்த நிலத்தை நாங்கள் விட்டுக் கொடுத்திருக்கிறோம். அங்கே உற்பத்தி செய்யப்படுகிற மின்சாரம் நாடெங்கிலும் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் அவரவர் நீர்வளம் அவரவருக்கு என்றால் என்னுடைய நிலத்தில் எடுக்கக்கூடிய நரிமணம் பெட்ரோல், இடிந்தகரையில் அணு உலையில் தயாரிக்கப்படுகிற மின்சாரம் அழிவு எனக்கு, மின்சாரம் எல்லாருக்கும். அப்படின்னா அவரவர் வளம் அவரவர்க்கே என்றால் எங்களின் வளம் எங்களுக்கே என்று நாங்கள் வந்தால் தேசிய ஒற்றுமை, இறையாண்மை இதெல்லாம் எங்க இருக்கும்? எங்கே இருக்கும்? காவிரியில் எனக்கான நதிநீர் உரிமையிலே காங்கிரசின் நிலைப்பாடு என்ன? ஒரு சொட்டு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க முடியாது தமிழ்நாட்டிற்கு. தமிழர்களுக்கு தண்ணீர் கொடுக்க நாங்கள் முட்டாள்களா என்று கர்நாடகாவை ஆளுகிற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பெருமக்கள், அது முதல்வரும் துணை முதல்வரும் கர்ச்சிக்கிறார்கள். ஒரு சொட்டு தண்ணி தமிழ்நாட்டிற்கு தமிழர்களுக்கு தர முடியாது என்று அவர்கள் சொல்லும் போது ஒரு ஓட்டை தண்ணி தர மறுக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு, அதன் ஆட்சிக்கு நாங்கள் ஏன் போட வேண்டும் என்று மான தமிழ் மக்கள் முடிவெடுக்க முடியாதா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.